ஆதியிலே வார்த்தை, அந்த வார்த்தை இயேசு. ஆதியிலே வார்த்தை, அந்த வார்த்தை இயேசு. இயேசு இயேசு, பரலோக தெய்வம் இயேசு. இயேசு இயேசு, மனிதனாய் வந்த இயேசு. இயேசு இயேசு, தன்னுயிரை கொடுத்த இயேசு. இயேசு இயேசு, நமக்காய் வந்த இயேசு. ஆதியிலே வார்த்தை, அந்த வார்த்தை இயேசு. ஆதியிலே வார்த்தை, மாமிசமாய் வந்த இயேசு. ராஜாதி ராஜாவாய் வரப்போதும் அன்பு இயேசு. ராஜாதி ராஜாவாய் வரப்போகும் ஜூத ராஜ சிங்கம். ராஜாதி ராஜாவாய் வரப்போகும் நீதியின் சூரியன். அவரே நீதியின் சூரியன். ஆதியிலே வார்த்தை, அந்த வார்த்தை இயேசு. மாமிசமாய் வந்தவர் ராஜாவாய் வரப்போகிறார். நியாயம் தீர்க்க வரப்போகிறார், வரப்போகிறார். Praise Lord. என்னண்டா கிறிஸ்தவர்கள் நாங்கள் இப்போ நிறைய விழிப்படையணும், உள்ளான கண்கள் திறக்கப்படணும். உலகத்துக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம்ன்றது முக்கியமாக இருக்குது. இயேசுவை குறித்து சொல்லிக்கொண்டே இருக்கணும். அவர் என்னத்துக்கு நமக்காக இந்த உலகத்துக்கு வந்தாருண்டு, அவர் வந்த நோக்கம் இந்த இந்த வெளியில் தெரிகிற கண்ணுக்கு தெரிகிற இந்த சரீரத்துக்காக அவர் வரல. கண்ணுக்கு தெரியாத ஒரு மனுஷன் உள்ளுக்குள்ளே இருக்கிறான். சரியா? அதுதான் ஆத்துமா. ஒரு இடத்துல எல்லாத்துக்கும் கேள்விப்பட்ட ஒரு பிரசங்கம் மாதிரி ஒரு இடத்துல கேள்விப்பட்டேன், எல்லாத்துக்கும் உயிர் இருக்குதாம், நமக்கு மட்டும்தான் ஆத்துமா இருக்குதாம். சரி, அது நான் கேள்விப்பட்டதை சொல்கிறேன். ஆனால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உண்மையாக பொய்யா எனக்கு தெரியாது, இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நமக்கு மட்டும்தான் ஆத்துமா இருக்குதாம். சரியா? அப்போ எல்லாத்துக்கும் உயிர் இருக்குது, நமக்கு மட்டும்தான் ஆவி. ஆவி என்றால் உயிர், ஆவி, ஆத்துமா, சரீரம், மூன்றும் இருக்குது. எப்படி இந்த உடம்புல மூன்றும் இருக்குது, அதே போல தான் கடவுள் திருத்துவ தேவனாக இருக்கிறார். எப்படி இந்த நம்ம பிறந்த நமக்கே மூன்று விஷயம் நமக்குள்ளே இருக்குண்டா, படைச்ச கடவுளுக்கு மூன்று விஷயம் இருக்கிறாரா? அவர் திரியக தேவன். அவர் பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர். அவங்க மூன்று பேரும் ஒருதராக இருக்கிறாங்க. அவங்க மூன்று பேராக இருக்கிறாங்க, ஒருவராக இருக்கிறாங்க, மூன்று பேராக இருக்காங்க, ஒருவராக இருக்கிறாங்க, மூன்று பேராக இருக்காங்க, ஒருவராக இருக்கிறாங்க. இப்போ இது வந்து அவங்க அந்தந்த சூழ்நிலையில் நமக்காக நமக்குள்ள கிரியை செய்கிறதுக்காக. எப்போ ஏசப்பா மரித்து உயிர் தெழும்பி பரத்துக்கு அந்த மலையிலிருந்து எடுக்கப்பட்டாரோ அன்றைக்கு நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஆவியானவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் சரீரமாக எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் ஆவியானவர் நமக்குள்ளே இப்போ வாசம் செய்கிறார். அப்போ இயேசு நம்மளோட இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார். எப்போ ஞானஸ்நானம் பெற்றோமோ அண்டையிலிருந்து ஆவியானவர் இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார். பர ஏனென்றால் பைபிள் சொல்வது பி இயேசு கிறிஸ்துவை கண்டவன் பிதாவை கண்டடைந்தான் என்று. அப்போ பிதாவை அவர் ரியல் முகத்தை முகமுகமாக ஒருத்தர் காண இல்லை. ஏன்னா கண்டா செத்துருவாங்க. மோசே கூட பின்பக்கமாக கண்டுதான் முகமுகமாக பார்க்குற அளவுக்கு ந பழகி இருக்கிறார். அவர் பார்க்கல. அப்போ அவரை பார்க்குறவங்க செத்துருவாங்க. அப்போ அவர் அதுக்கு பார்க்குற முகமாக வந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. மனித சாயலாக வந்து அவர் அந்த நான் முந்தையும் சொல்லியிருக்கிறோம் வீடியோவில், அவர் வந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வந்த முறையில் வந்து அவங்க அவரோட பிள்ளைகள், இஸ்ரவேல் வந்து அவரோட பிள்ளைகள், அவரோட சொந்த பிள்ளைகள். அப்போ அவங்க பாவம் செய்ய செய்ய அந்த பாவத்தை த சகிக்க இல்லாமல், பாவமும் ரெண்டு காரியத்தை ஆண்டவர் விரும்பலை. என்னென்னா ஒன்று அருவருக்கிறார், ஒன்றை பாவமாக பார்க்குறார், அடுத்தது சாபம். முதலாவது பாவம், பாவமும் இந்த அருவருப்பு. அருவருப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா அவருக்கு அந்நிய தேவர்களை ஆராதிக்கிறது அவருக்கு அருவருப்பு. அவருக்கு வந்து அது வந்து ஒரு அருவருப்புன்னு சொல்கிறாரு. அடுத்தது பாவம். பாவம் என்றது என்ன? நாங்கள் இச்சிக்கிறது எல்லாம் வந்து ஒரு பாவம், நம்மளோட சுயத்துக்காக செய்கிறதெல்லாம். இது வந்து எனக்கு விளங்கின விளக்கத்தை சொல்கிறேன். நான் நான் எனக்கு ஆண்டவர் எனக்குள்ள வச்சிருக்கிற ஒரு விஷயத்த சொல்கிறேன், அதை நான் சொல்கிறேன். பாவம் என்றால் நம்ம என்னத்தை இச்சிக்கிறோம், இந்த உலகத்துக்கு என்ன தேவையில்லாத காரியங்களை, என்ன கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்ம உடம்புல இச்சிக்கிறோமோ அதெல்லாம் பாவம். சரியா? அப்போ எது சாவம் இதுன்னு பார்த்தீங்கன்னா பாவமும் அருவருப்பும் சேரக்குள்ள அது சாவமாக வருது. இங்கே இதை வந்து நான் தான் சொல்கிறேன், இது ஒரு தரம் முந்தி சொன்னாங்களேன்னு தெரியாது. எனக்கு வந்து ஒரு எக்ஸைட்டிங்காக நான் அதை ஆவியான ஒரு உணர்த்தக்குள்ள நான் அதை சொல்லணுமென்ற அந்த அதான் அந்த வீடியோ. அது இப்போ உடனே நான் உடனே சொல்லலை. இது வந்து இப்போ எனக்கு இந்த கிழமை முழுக்க என் மைண்டில் ஓடிக்கொண்டிருக்கு, பார்த்து தான் சொல்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகள் நம்ம அறியணும், கர்த்தர் வந்து அருவருக்கிற காரியம் வந்து விக்கிரம். அவர் வந்து அருவருக்கிறார், விக்கிர ஆராதனையை கர்த்தர் அருவருக்கிறார், ஃபுல்லாக அருவருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாவத்தை ஃபுல்லாக வெறுக்கிறார். அவர் வந்து பாவத்தை வெறுக்கிறார். ஆனால் பாவிகளாகிய நம்மளை அவர் நேசிக்கிறார். அவர் நேசித்ததால தான் அவர் அந்த சிலுவையில் அவ்வளோ அந்த சிலுவை மரணம் என்று அதை இலகுவாக சொல்ல முடியாது. அதை குறித்து ஆழமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலுவை மரணத்துக்கு போக முதலே அவர் வியா வியாகுலப்பட்டார். வியாகுலப்பட்டு அவர் நரம்புகள்லாம் இப்படி வெடிச்சு அவருக்கு அந்த அவருக்கு அந்த அவ்வளவு ஒரு வெடிச்சிட்டான். அந்த அடிக்க முதலே அவர் உள்ளம் இப்படி ஆயிருந்து அவருக்கு தெரிஞ்சிட்டு அவர் இப்படித்தான் செய்ய போகிறாங்க. ஆனாலும் அவர் வந்து நம்மட நம்மட மீறுதலின் நிமித்தம், நம்மட அக்கிரமத்தின் நிமித்தம் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மீது வந்தது. ஏசாயாவில் இருக்கு ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில். இயேசு கிறிஸ்து அதுக்காகத்தான் இந்த உலகத்தில் வந்தார். நமக்காக வந்து நம்மளை வந்து அவர் வந்து ஒரு தன்னை தண்ட பிள்ளைய அப்பா பிதாவின் கூப்பிடுகிற ஒரு புத்திர சுவீகாரத்தை அவர் நமக்கு தந்திருக்கார். எப்படி என்றால், சொந்த உலகத்தில் அப்பா பிள்ளை எப்படி பழகுதோ, தாயும் பிள்ளையும் எப்படி பழகுறாங்களோ, அந்த உரிமை, அந்த அன்பு, அந்த ஒரு ஆழத்தை அவர் நமக்கு தந்திருக்காரு. இப்போ அதால் நாங்கள் வந்து நேரடியாக அவரோட உறவாடலாம், அவரோட கதைக்கலாம், அவரோட பேசலாம். அப்போ நாங்கள் அந்த அத்தாரிட்டி, அந்த உரிமையை நாங்கள் யாருன்றதை அறிஞ்சு கொள்ளணும். நம்ம யாருன்றது அறியாத வரைக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த ஆழமான அந்த சில காரியங்களை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியாது, உணரவும் முடியாது. சில நேரங்களில் சூழ்நிலைகள் எதிர்மாறாக இருக்கலாம். இப்போ நான் கதைக்கக்குள்ள எனக்கு நிறைய எதிர்மாறாக இருக்குது. ஆனால் நான் ஏன் கதைக்கிறேன்டா, அவர் நம்மளை தேற்றுகிற விதமும், அவர் நமக்குள்ளே கொண்டு வருகிற அந்த தைரியத்தின் விதமும், அவர் நமக்குள்ளே தருகிற அந்த உற்சாகத்தின் விதம், அவர் தருகிற விஷன் வந்து அந்த தூரத்தில் தொலைநோக்கு பார்வை அப்படியே பார்க்க வைக்கிற அதை நிறைவேற்றுன்னு சொல்லுகிற விதமும், கடந்து வந்த நாட்கள் அவர் என்ன தூக்கி எடுத்தது எல்லாம் நான் யோசிக்கக்குள்ள அவர் எவ்வளவு வல்லமையான தேவன். இன்றைக்கு நான் உயிரோடு இருக்க வேண்டிய ஆளே இல்லை. ஆனால் அவர் என்ன அவ்வளவாய் தூக்கி கொண்டு வந்த தேவனுக்கு நான் சாட்சியாக நிறைய காரியம் சொல்ல இருக்கிறேன். இப்போ இதில் என்ன நான் கதைக்க விரும்பினதுன்னு சொன்னால், ஆதியில் இருந்தவர் நம்மளோட தேவன். அவர் வா அவர் வந்து ஜலத்து மேல் உலாவிக் கொண்டிருந்தவர். அவர் உலகம் தோன்றும் முதலே இருக்கிற தேவன். உலக தோற்றம் முதல் இல்லை, உலகம் தோன்றும் முதலே அவர் இருக்கிறாரு. சரியா? இருக்கின்ற இருக்கின்றவராகவே இருக்கிற நம்மளோட தேவன் அவர். அவர் வந்து எல்லா காரியங்களுக்காக நமக்கு விட்டு கொடுத்து அவர் எல்லாரையும் தண்டித்து பார்த்தாரு, சொல்லி பார்த்தாரு, இயலாது. அப்போ இதுக்கு பலி வந்து நம்ம தான். அவர் தான் அந்த ரச்ச அந்த ஆடு மாடு பலி வைக்கிற எல்லா காரியங்களும் அவர் தான் சட்டம் கொடுத்தவர். ஆனால் அதிலிருந்து நம்மளை மீட்டுக்கொள்ளணுன்ட்டு அவர் ஜீவ பலியாக வந்து உண்மையான ஜீவ பலியாக நமக்கு ரத்தம் சிந்தித்தார். அவர் எப்போ ரத்தம் சிந்தி மூன்றாவது நாள் மரித்து உயிர்த்தெழும்புனாரோ, மரித்து மூன்றாவது நாள் உயிர்த்தெழும்புனாரோ, அன்றையிலிருந்து நமக்கு இந்த உலகத்தில் இருக்க ஒரு மானிடனுக்கும் பலியிடுற வேலையே இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. சிலருக்கு கேட்கக்குள்ள கோபம் வரலாம், ஒன்றும் செய்ய முடியாது.
நாங்கெல்லாம் வந்து நான் எல்லாம் சாக்கடையில் இருந்தேன். நான் வந்து ஒரு ஊத்தையன். அப்போ இன்றைக்கு கர்த்தர் நாமத்தை கதைக்கிறேன்டா அவர் தந்திருக்கிற அந்த அத்தாரிட்டி, அந்த உரிமை, அவர் என்ன வந்து எப்படி அவர் நம்மளை பரிசுத்தப்படுத்துகிறார், எப்படி நம்மளை அவரோட நம்மளோட அவர் நம்மளை எப்படி நம்மளை வந்து கனெக்ட் பண்ணி கொண்டு போகிறாருன்றது உணர்ந்துட்டோம்னு சொன்னால் அவ்வளோ ஒரு அது அதை போல் ஒரு இன்பம் ஒன்றும் இல்லை. இல்லை என்றாலும் அது நிறைவாகவே இருக்கும். அதான் கத்தர் கத்தர் சலாக்கியமாக தான். நம்மள்கிட்ட இல்லை என்றாலும் ஏதோ எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும், உலகமே நம்மளோட கையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதான் கத்தருக்குள்ளே இருக்கிற ஒரே ஒரு வெற்றியின் ரகசியம். அந்த தானியேல் எல்லாம் ஏழு மடங்கு எரிகிற அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவங்கள வந்து ஏழு மடங்கு சூளையை ஹீட் பண்ணி போட்டாங்க. அங்கே பார்த்த ஒரு ஆள் நிற்கிறார் எக்ஸ்ட்ரா. அப்போ தானியேலை சிங்கக்கெபியில் போட்டாங்க. சிங்கத்தின் வாயை அவர் கட்டித்தார். அப்போ புதிய ஏற்பாட்டில் கூட பேதுரு அவங்கள எல்லாரையும் போட்டாங்க. கத்தரை நம்பினவங்களெல்லாம் அந்த சிறைச்சாலையே அதிர்ந்து அதிர பண்ணி வெளியில் கூட்டி வந்தாராம். இப்போ பவுல் அவங்க எல்லாரையும் வந்து பவுலும் சீலாவும் இது செய்த வழியில் கத்தர் கூட்டி வந்தார். பாடி துதிக்கக்குள்ள எல்லா பிசாசின் கட்டுகளும் நிர்மூலமாகுது, அத்தம் பண்ணப்படுகிறது. பயப்படக்கூடாது கிறிஸ்தவ பிள்ளைகள். கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை கொண்டு நீங்கள் பெரிய காரியங்களை செய்யணும். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சுவிசேஷமாக சொல்கிறதா நம்மட பிரதான ஒரே ஒரு கடமை. இப்போ தான் நானே சொல்ல தொடங்கியிருக்கிறேன் வெளியில். நான் வெளியில் சொல்கிறேன்னா இப்போ தான் வீடியோ வழியாக நான் சொல்கிறேன். ஏண்டா என்ன தெரிஞ்சவங்களுக்கு நான் கட்டாயம் இயேசு கிறிஸ்து யாருன்றதை சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறேன். ஏண்டா இயேசு கிறிஸ்து அறிந்த நாங்கள் அவரை குறித்து பறைசாற்றுறது முக்கியமானது. ஏன்னு சொன்னால் அதை அவர் நம்ம மேல் விழுந்த கடமையாக வச்சிருக்கிறார். கடமை என்று சொல்லக்குள்ள நாங்கள் உழைச்சாதான் சாப்பிடலாம், அதை போல தான். ம் அப்போ ஒரு எல்லாத்துக்கும் கடமைண்டா ஒரு சரியான ஒரு செஞ்சான் ஆகணும் அப்படி ஒரு சூழ்நிலை என்ன. அப்போ அதை அதை விட்டு நாங்கள் வெளியில் வரக்குள்ள உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை. கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறன்றது அவரை விருப்பங்களை செய்கிறது தான் கீழ்ப்படுகிறது. நம்மளோட விருப்பம் நான் செஞ்சு போட்டு நான் இப்படி செஞ்சேன் நான் அப்படி செஞ்சேன்னு எல்லாம் சொல்லிக்கொண்டு நாங்கள் கீழ்ப்படுகிறோம்னு சொன்னால் அது உண்மையான கீழ்ப்படிவு இல்லை. நம்ம உள்ளான மனுஷன் மாறணும். அந்த மனுஷன் மாறக்குள்ள வெளியான மனுஷன் அதை வந்து செயல்படுத்தணும். உள்ளுக்குள்ளே மாறி வெளியில் மாறாமலும் வெளியில் மாறி உள்ளுக்குள்ளே மாறாமலும் இருந்தால் அது உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை. அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். என்னென்னா உங்களை நீங்களே வஞ்சித்து கொள்கிறீங்க. கிறிஸ்தவ வாழ்க்கையின் முதலாவது முதலாவது இது வந்து என்னென்னா பரலோகத்துக்கு போகிறது தான்.
சரியா? பரலோகத்துக்கு போகிறது தான் நாம் ரட்சிக்கப்படுறதுல உண்மையான ஆணி வேறான விஷயம். மற்றதெல்லாம் வெளியில் வர்றதெல்லாம் கர்த்தருக்கு நம்ம செய்கிற ஊழியங்கள். ஆனால் நாங்கள் பரலோகத்துக்கு போகிறது தான் இதில் கனிப்பொருள். இப்போ நம்மளோட ஆத்மாவை பரலோகத்துக்கு கொண்டு போகிறது. அப்போ இந்த உலகம் வந்து நிரந்தரம் இல்லை. இந்த சரீரத்துக்கு குறிப்பிட்ட காலம்தான். நான் ஆண்டவர் எவ்வளோ காலமாக என்ன தட்டி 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 வந்து இப்போ நாற்பது வயசு, இப்போ தான் கர்த்தரை குறித்து வழியில் சொல்கிறதுக்கு அந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருக்கு. ஏனெண்டா எனக்கு தெரியும் நான் ஆறுண்டு. அதால் நான் சொல்கிறல்ல வழியில் நான் வசனங்களை கேட்குறதுக்கே காதை அடைச்சிடுவேன். ஓகே, வசனத்தை கேட்டால் கீழ்ப்படியணும் உண்டு. பைபிளை வாசிக்க மாட்டேன். வாசிச்சேன்னா எங்கேயாவது வசனம் மெசேஜில் கேட்டால் கூட எங்கேயோ சிந்தனை போகும், எங்கேயோ பார்த்து எங்கேயோ என்ன செய்வேன். ஆனால் டீப்பாக கேட்குறதில்ல. கேட்டேன்னுண்டா அந்த சிந்தனை எங்கேயாவது சில வேளை தொட்டுதுன்னா அந்த அந்த வசனத்துக்கு கீழ்ப்படியணும் படியணுமென்ற மாதிரி இருக்கும் மனசு. விரும்பாட்டியும் மனசு இருக்கும். அதால் நான் பைபிளை பார்க்குறதே இல்லை, திறந்தே பார்க்க மாட்டேன். ஆனாலும் அந்த தேவன் அவர் முன்குறிச்சிட்டாருன்னா விட மாட்டார். அப்போ அவர் முன்குறிச்சிருக்காரு. தாயின் கருவில் உருவாகும் முன்னமே என்னை பேர் சொல்லி அழைத்தேன்னு சொல்லுகிற தேவன் என்னையும் தான் உங்களையும் தான். அவர் எல்லாரையும் பேர் சொல்லி அழைச்சிருக்காரு, ஒரு தரையும் விட இல்லை. அவர் எல்லாருக்காகவும் ஒரு துளி ரத்தத்தையும் சிந்தித்தான் அவர் வந்து ஜெயம் எடுத்திருக்காரு. எப்படி என்றால் ஒரு துளி ரத்தம் என்றா அது என்ன மீனிங் என்றா, அவர் மறிச்சிட்டாரான்னு பார்க்கறதுக்கு அவர் விழாவில் இங்கே குத்துனாங்களாம். குத்தக்குள்ள அவர் தண்ணி வந்துச்சாம். அவர் மீன் தண்ணி எப்போ வருமெண்டா ரத்தம் எல்லாம் வடிஞ்சு முடிச்சதுக்கு பிறகு அந்த ரத்தம் வரும், சாரி தண்ணி வரும். அப்படி ஆண்டவர் நமக்காக எல்லாவற்றையும் அவர் செஞ்சு அவர் தன் உயிரை கொடுத்து, அந்த உயிரை கொடுத்து என்ற ஈஸி சொல்கிறது, அது எப்படி கொடுத்தாருன்றதை நீங்கள் யோசிச்சிங்கன்ற ஆழமாக போய் உங்களால் நித்திர கொள்ள இயலாது. உங்களால் இயேசுவுக்காக வைராக்கியம் பாராட்டாமல் இருக்க முடியாது. இதுதான் உண்மை. அதுக்காகத்தான் இந்த வீடியோ. சில நண்பர்கள் பார்த்து இவன் லூசன், மடையன், லூசன், பைத்தியக்காரன், இவனுக்கு அது இதெல்லாம் சொல்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை ரட்சி உங்களை ரட்சிக்கட்டும். கர்த்தரை தேடக்குள்ள பழைய ஏற்பாடில் நான் பார்த்த ரெண்டு விஷயம் கர்த்தர் பிடிக்காது. ரெண்டு விஷயம் அவர் நமக்கு செய்கிறாரு. ஒன்று அருவருப்பு, ஒன்று பாவம். சரியா? அது சாபமாக மாறுது. அவர் என்ன நன்மை செய்கிறாருண்டா, அவர் நமக்காக யுத்தம் பண்ணுறாரு, நம்மளை ரட்சிக்கிறாரு. ரைட்டா? யுத்தம் பண்ணுறக்குள்ள அவர் நமக்காக அவர் வாதாடுவார், அவர் செய்வார். ரட்சிப்புண்டா அவர் நம்மளை விடுதலை பண்ணுறாரு. அப்போ இது ரெண்டையும் அவர் பழைய ஏற்பாடில் நமக்கு செய்து, புதிய ஏற்பாட்டில் செய்து முடிச்சிட்டாரு.
சரியா? அவர் நமக்காக இப்போவும் வலது பிதாவின் வலது பாரிசத்திலிருந்து அவர் நமக்காக பரிந்து பேசிக்கொண்டிருக்கிறார். ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நம்மளோட நமக்காக நம்முடைய நம்ம சொல்லுகிறது கதைப்பது என்னென்று தெரியாது இருந்தும் அவர் அதை திருவுளம் பற்றார் நமக்காக. சரியா? நான் சொல்ல வந்தது இந்த பாட்டை மட்டும்தான். ஆனால் அந்த பாட்டுக்குள்ளே இருந்து இவ்வளோத்தை கதைச்சிட்டேன். அந்த பாட்டு எனக்கு அந்த பாட்டை நான் சும்மா அங்கேயோ இன்னும் பாட்டு படிக்கக்குள்ளே இது கனெக்ட் ஆகிட்டுது. ஆனால் நல்லா இருக்குது. அதை நான் அந்த உலகத்துக்கு சொல்லணுமென்று விரும்பினேன். நம்மளோட தமிழ் மக்களுக்கு, தமிழ் மக்கள்னு சொல்ல அதோடு சேர்த்து தமிழ் பேசுகிற எல்லாருக்காகவும், தமிழ் விளங்குகிற எல்லாருக்காகவும். அப்படி சில குறைகள் பேச்சில் பிழைகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. கத்தர் வந்து இயேசு கிறிஸ்து வந்து ஆறுன்றதை நீங்கள் கொஞ்சம் இருந்து நிதானிக்கணும். அது வந்து அந்த மத அந்த இந்த ஜானம் மதம் பிடிச்சிட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? மதம் பிடிச்சிட்டேன்டா அது ஒரு தடவை சொல்லுங்க கேட்காது, அடிச்சு தூக்கி பிச்சு எறிஞ்சிட்டு போய்கொண்டே இருக்குமா. அப்போ அப்படி இருக்காமல் நல்ல ஜானையாக இருந்து ஓகே யார் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒருக்கா பார்க்கணும். பார்த்து பார்க்கக்குள்ள நான் கதைக்கக்குள்ள சும்மா கதைக்கல, ஆவியானவர் நல்லா நிறைஞ்சிருக்காரு. அவர் பிரசன்னம் அப்படியே இருக்குது. அந்த பிரசன்னம் உங்களை அப்படியே நிரப்பும். நீங்கள் விட்டு கொடுக்கக்குள்ள கட்டாயம் இயேசு கிறிஸ்து வந்து உங்களை விடுதலையாக்க வல்லவராக இருக்கார். இந்த வீடியோ நான் நம்புறேன், சும்மா வீண் போகாதுன்னு சொல்லி கர்த்தர் பெரிய அறுவடையை கொண்டு வருவாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.